இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். என் கல்யாணி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிள்ளைகளை கல்லூரியில் சேர்ப்பதற்கு முன்பாக ஜாதகம் பார்க்க வேண்டுமா? அப்படி பார்த்தால் அங்கே பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஜாதகத்தை பார்த்துவிட்டு கல்லூரியில் சேர்ப்பது என்பது நல்லது அப்படின்னு அவருக்கு வலியுறுத்தியே சொல்லலாம், அறிவுறுத்தியும் சொல்லலாம். ஏன்னா இப்பதான் பிளஸ் டூ ரிசல்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. எல்லோரும் அந்த கல்லூரியிலே சேருவதற்காக நிறைய இந்த போட்டா போட்டி அப்படிங்கிற விஷயம் சொல்றா இல்லையா, அது ஒரு சீசன் டைம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த காலேஜ் அந்த காலேஜ் இவ்வளோ ஃபீஸு அவ்வளோ ஃபீஸு கேபிட்டேஷன் ஃபீஸ் இவ்வளோ கேட்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் பெற்றோர்கள் மன உளைச்சலில் ஒரு ஆழ்ந்திருப்பார்கள். இந்த நேரத்துல போய் பிள்ளையுடைய ஜாதகத்தை எதுக்காக பார்க்கணும்னு சொன்ன, பெற்றோர்களுடைய ஆசை என்பது ஒரு புறம் இருக்கும். அதாவது இவங்களுக்கு என்னன்னா, பையன் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தான் பண்ணணும், அவன் வந்து ஏதோ ஒரு இன்ஜினியரிங் பண்ணணும், இல்லைன்னா ஒரு எம்பிபிஎஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இவர்களுடைய ஆசைகளை அந்த பிள்ளைகளின் மேல் திணித்து கொண்டிருப்பார்கள். இவங்க ஆசைப்படுற மாதிரி அந்த பிள்ளையால நடந்து கொள்ள முடியுமா? இவர்கள் ஆசைப்படுற சப்ஜெக்டை அந்த பிள்ளை எடுத்து படிக்க முடியுமா? அல்லது ஒரு சில பிள்ளைகள் பார்த்தோம்னா பேரண்ட்ஸை ஏமாத்துறதுக்குன்னே சொல்லுவா. இவங்களுடைய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட இருந்தாலும் வெளியில பெருமைக்காக என்ன பண்ணுவான்னா, நான் இன்ஜினியரிங்ல போய் சேர்ந்துப்பேன், எனக்கு ஆம்பிஷனே இதுதான், நான் ஏஐ படிக்க போறேன், ரொபாட்டிக்ஸ் படிக்க போறேன், நிறைய கதைகள் எல்லாம் இந்த பிள்ளைகள் விட்டு கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த பிள்ளைகளும் உண்மையைத்தான் பேசுகிறார்களா, அல்லது இந்த பெற்றோர் ஆசைப்படும்படியாக இவர்கள் நல்லபடியாக படிக்க முடியுமா, அல்லது இவர்களுக்கு உண்மையிலேயே இந்த சப்ஜெக்ட் தான் வருமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அழகா ஜாதகத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இந்த பையன் வந்து ரொம்ப சிரமப்பட மாட்டான், அவனுக்கு ஒரு இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ்லாம் வராது, ஒரு டிஃபரன்சியேஷன் ஒரு இன்டகிரேஷன் இல்லைன்னா ஒரு ட்ரிக்னாமெட்ரிலாம் ரொம்ப கஷ்டப்படுவான் இருந்தா அவனை கொண்டு போய் இன்ஜினியரிங்ல சேர்க்கறதுல பிரயோஜனமே இல்லை தானே. அவன் வெறும் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல மட்டும் நல்ல மார்க்குங்கிறத எல்லாருமே முக்காவாசி ஸ்கோர் பண்ணியிருப்பா. இருந்தாலும் மேக்ஸ் பிசிக்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா அவர்களை கொண்டு போய் இன்ஜினியரிங்ல சேர்க்கிறத விட ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிறத கூட கொண்டு போய் சேர்த்துட்டு போயிடலாம் இல்லையா? அல்லது பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்ங்கிற ஒரு கோர்ஸ் கூட இருக்கும். அந்த மாதிரி கோர்ஸ் எந்த கோர்ஸ் படிச்சா இவனுக்கு நன்றாக இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா வெறும் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ல மட்டும்தான் அவங்களால ஷைன் பண்ண முடியுங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு கணக்கு என்பது நன்றாக வரும். இந்த கணக்குங்கிறதுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். அதாவது வாழ்வியலுக்கு தேவையான கணக்குங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அதாவது கூட்டல் கழித்தல், அப்புறம் நம்ம இந்த விஷயங்கள்லாம் சொல்றோம்ல, ஒரு வட்டி கணக்கு போடுறது, அந்த மாதிரி ஒரு அக்கௌண்டன்சி ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட கணக்கு இவருக்கு வருமா, அல்லது ஒரு பிசிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ்ங்கிறது வருமாங்கிறத கூட இவர்களுடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகநிலைகள் தீர்மானித்து விடும். ஆக இதிலே பண்பற்ற வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உங்க பிள்ளையினுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பார்க்க வேண்டியது. நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு பெருமைக்காக என்ன பண்ணுவான்னா வெளியில இருக்கிற காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்துடுவா. வெளியில இருக்கிற காலேஜ்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நார்த் இந்தியாவில இருக்கிற காலேஜஸ் எல்லாம் கொண்டு போய் சேர்த்து அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல என் பிள்ளை படிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவா. அந்த ஹாஸ்டலிலே தங்கி படிக்கக்கூடிய அளவிற்கு அந்த பெண்ணிற்கோ அல்லது அந்த பிள்ளைக்கோ மனநிலை என்பது சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ அல்லது மூன்று வருஷமோ எப்படியோ என்ன கோர்ஸ் படிக்க போறாங்களோ அதுக்கேற்றாற்போல் அந்த காலகட்டத்திலே என்ன தசாபுக்தியானது நடைபெற இருக்கிறது, அந்த தசாபுக்தியினுடைய அடிப்படையில அந்த பிள்ளைகளினுடைய மனநிலையானது எவ்வாறு இருக்கும், முதல்ல இந்த குழந்தைகள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்களா அல்லது நம்ம வந்து நம்முடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கணுமா, டே ஸ்காலரா இருந்தா நல்லது தானே, டே ஸ்காலர் இல்லாம ஹாஸ்டல்ல இருக்கா அப்படின்னு சொன்னா அங்கே பிள்ளைகள் தவறி செல்வதற்கு கூட வாய்ப்பு என்பது இருக்கும் அல்லவா? ஏன்னா இது வந்து ஒரு டீன், அதுவும் அந்த டீன் ஏஜ்ல இருக்கும் பொழுது நிறைய தவறு செய்வதற்கும் நிறைய மாயைக்குள் மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்புங்கிறது உண்டு இல்லையா? எல்லாரையுமே நான் அந்த மாதிரி சொல்லல. நிறைய குழந்தைகள் மன உறுதியோடு இருக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறார்கள். எந்த சூழல் வந்தாலும் அங்கே இது நம்ம ஏரியா கிடையாது, இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விலகி வரக்கூடிய குழந்தைகளும் இருப்பார்கள். இது அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவருடைய மனோபலம், ஆன்ம பலம் எல்லாவற்றையும் கணக்கிட்டு இவர் போய் ஒரு விடுதியில தங்கி படிக்கிறதுக்கு தகுதியாக இருக்கிறதா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் போனாதான் இவருடைய மனம் தெளிவடையும்னு சொல்லி இருந்தா நம்ம உள்ளூர்ல இருந்தே ஒரு டே ஸ்காலரா கூட படிக்கலாம் தானே. படிக்கிற பிள்ளைகள் எந்த கல்லூரியில் படித்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு அறிவு என்பது வளரும். இதுல வந்து நம்ம எதுக்கு நம்ம பெரிய யூனிவர்சிட்டி அங்க போனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம், அங்க போனா கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைய வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய மாயைகளுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரிலாம் இல்ல, சின்ன காலேஜ்ல படிச்சா கூட நன்றாக பெரிய அளவில் வருவதற்கு வாய்ப்பு என்பதும் உண்டு. இது எல்லாவற்றையுமே இவர்களுடைய ஜாதகமானது தீர்மானித்து விடும். ஆக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இங்க பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள்னு சொன்னா, அடுத்து வரக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்தி எப்படி இருக்கிறது, அடுத்து வரக்கூடிய நான்கு ஆண்டு காலங்களுக்கு இந்த குழந்தைகளுடைய மனநிலையானது அந்த தசாபுக்தியின் அடிப்படையிலே எப்படி இருக்கும், என்ன சப்ஜெக்ட் எடுத்தா இவர்களுக்கு சரியாக இருக்கும், இப்பயே அதிகமா செலவு பண்ணலாமா அல்லது நம்ம பிஜிக்காக சேர்த்து வச்சுட்டு அந்த பிஜி பண்ணும்பொழுது நிறைய செலவு பண்ணலாமா, அல்லது இவர்கள் யூஜி முடிக்கும் பொழுதே இவர்களுக்கு வேலை கிடைத்து விடுமா, இவர்கள் எது சம்பந்தப்பட்ட வேலையை செய்வார்கள், அதற்கேற்றாற்போல் படிப்பினை எடுத்துக்கொண்டால் நல்லது தானே. அந்த இல்ல இந்த குழந்தை பிசினஸ் தான் பண்ண போறான்னு சொன்னா ஏதோ ஒரு சாதாரணமா ஒரு டிகிரி படிச்சுட்டா கூட போரும் தானே. அவன் என்ன பிசினஸ் பண்ண போறானோ அந்த பிசினஸுக்கு ஏற்றவாறு அவருடைய படிப்பை அமைத்துக் கொள்ளலாம் அல்லவா. ஆக நிச்சயமாக கல்லூரியிலே சேர்ப்பதற்கு முன்பதாக உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகங்களை உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அந்த மாதிரி குடும்ப ஜோதிடர்கிட்ட போகும்போது உங்க பிள்ளைகளையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டே போங்கோ. அவர்கள் நேரடியாக செல்லும் பொழுது இவன் வந்து நேரடியா பொய் பேசுறானா, இந்த குழந்தை வந்து பேரண்ட்ஸை ஏமாத்துறதுக்காக அல்லது பெருமைக்காக இப்படி சொல்கிறானா, அல்லது உண்மையிலேயே அவனுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கிறதா அப்படிங்கிறத அந்த ஜோதிடர் துல்லியமாகவே உங்களுக்கு சொல்லி விடுவார். உங்க பிள்ளையோட எழுத்தாப்புல சொல்லலைன்னா கூட அவர் அந்த பக்கம் கொஞ்சம் தனியா இருக்க சொல்லிட்டு கூட உங்க பிள்ளைக்கு இதுதான் வரும், இது வராது, இந்த தொழில் தான் அவருக்கு சரியாக இருக்கும், ஆக இந்த சப்ஜெக்ட்ல சேர்த்து விடுங்க அப்படிங்கிற ஒரு சரியான ஆலோசனையை ஜோதிடரால் உங்களுக்கு சொல்லிவிட முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.